பொரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பொரி நீங்கள் வாங்கி செஞ்சாலும் சரி, அல்லது பூஜைக்காக நீங்கள் பொரி வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கூடவே இதே மாதிரி ரெண்டு மூணு இஞ்சியும் இருந்துச்சுன்னா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இஞ்சியும் நம்ம சேர்த்து செய்யும்போது அவ்வளோ அருமையான சுவை கிடைக்கும் இதுக்கு. இப்போ இந்த இஞ்சியோட தோலை மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இஞ்சி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா மறுபடியும் நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வரக்கூடிய தொக்கை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு மறுபடியும் கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. இப்போ இந்த ஜூஸை நம்ம ஒரு பவுலில் அளந்து பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு இந்த ஜூஸ் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ஜூஸ் எல்லாத்தையும் கடாயில் நம்ம அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். இஞ்சி நம்ம அப்படியே அரைச்சி ஒரு ஜூஸ் அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். இதில் பச்சை வாடை இருக்கும், அதனால் இதை கொஞ்ச நேரம் இப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட் விட்டுக்கிட்டே இருந்தோன்னா இது நல்லா கொதி வரும். இதில் லைட்டாக நுர மாதிரி வருது பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லாவே கொதி வந்துடுச்சு. இதில் பச்சை வாடை எதுவுமே இல்லை. இப்போ நம்ம இதில் இனிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பளவுக்கு இஞ்சியோட ஜூஸ் நம்ம சேர்த்துருந்தோம். இப்போது அதே கப்பில் ஒரு கப்பளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஏற்கனவே நல்லா சூடாக இருக்குது, அதனால் சீக்கிரமாகவே நமக்கு கரைஞ்சி கிடச்சிடுங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நம்ம இதில் இஞ்சி ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறதால நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த இஞ்சியோட ஃப்ளேவரும் கிடைக்கும் நமக்கு. இப்போ இது நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு நான் அப்படியே கொதிக்க விட்டுருந்தேன். இதே போல் நல்லா கொதி வந்து லைட்டாக நமக்கு வற்றி வரணும். இது கொதிச்சுட்டு இருக்கும்போதே இஞ்சியோட வாசனை நமக்கு சூப்பராக தெரியும். அதே மாதிரி ஏலக்காவும் நல்லா சூப்பரான வாசனை கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நமக்கு நல்லா கரைஞ்சி கிடச்சதுக்கு அப்புறமா இந்த கரண்டியில் நம்ம இதே போல் எடுத்து லைட்டாக எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதே போல் நம்ம இதில் எடுத்து போட்டு பார்த்தோன்னா இதே போல் நல்லா கட்டியாக இருக்கணும். அந்த தண்ணியில் கரஞ் கரையுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் இதில் ஒரு ட்ராப்ஸ், ஒரு துளி மட்டும் இதில் போடு போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு கரெக்டான ஒரு பாகுபதம் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இதில் பொரி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருந்தேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு பொரி கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்த்துலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது செய்கிறது பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சே முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸி. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம செஞ்சு முடித்து அப்படியே வச்ச உடனே எல்லாம் காலி ஆகிடும். அந்த அளவுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். கடைசியாக இதில் கால் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ எல்லா இடமும் அந்த வெல்லம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான். நல்ல வெத வெதப்பான சூடோடு இருக்குது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க கடைசியாக மிக்ஸ் பண்ணும்போது. இப்போ பரந்ததாக இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டோ அல்லது ஒரு ட்ரேயோ ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் தேய்ச்சி விட்டுருக்கிறேன். இப்போது வெத வெதப்பான சூட்டோடு இருக்கும்போதே இந்த தட்டில் நம்ம இப்படியே தள்ளி விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம்லாம் நம்ம தள்ளக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணவும் கூடாது. பொரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்த உடனேயே நாம் இதை செய்ய ஆரம்பிச்சிடணும். கடைசியாக நம்ம கிளறதுக்கு முன்னாடி, நீங்கள் பொரி போட்டு கிளறதுக்கு முன்னாடியே பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம கிளறி முடித்த உடனேயே இந்த பிளேட்டில் தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் கூட அது அப்படியே இருந்து கட்டி பிடிச்சிடும். அதனால் சூடோடு இருக்கும்போதே இப்படி வச்சுட்டு கை வச்சு லைட்டாக அமுத்தி கொடுத்துக்கோங்க. ஓரத்துலலாம் ஒரு ஷேப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கை வச்சு இதே மாதிரி நாலு சைடும் அமுத்தி கொடுத்துக்கலாம். ஒரு கத்தி வச்சு லைட்டாக இதே போல் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து கட் பண்ண வேண்டாம். சின்னதாக நம்ம வந்து ஒரு கட்டு கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். இது இதே போல் ஃபேன் காற்று கீழே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. நல்ல கெட்டியாகி கிடைக்கும். இப்போ பாருங்கள் அந்த பிளேட்லேருந்து எவ்வளோ அழகாக வருதுன்னு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கடைசியாக லைட்டாக வித விதப்பான சூட்டோடு இருக்கும்போது சின்ன சின்ன உருண்டைகளாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு ஃபஸ்ட் டைம் செய்யும்போது உருண்டைகளாக உருட்டுறதுக்கு வராமல் கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க பயப்படவே தேவையில்லை. சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் எல்லாத்தையும் கை வச்சு அமுத்தி கொடுத்தாவே போதும், அழகாக நமக்கு கிடைக்கும். இதில் கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ஆகாது. ரொம்ப சூடாக இருக்குதே, கை வச்சு நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிக்கணும், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கவும் தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வரும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் இதை உடச்சி எடுக்கணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் இதை உடச்சி எடுத்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. அதே சமயத்தில் நம்ம இஞ்சி சேர்த்து செய்கிறதால நல்ல வாசனையாகவும் இஞ்சியோட ஃப்ளேவரும் இதில் கிடைக்குங்க. முக்கியமாக இந்த பொரி உருண்டையை குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் இஞ்சியும் சேர்த்து அவங்களுக்கு கொடுக்குறோம். குளிர்காலத்துலலாம் இருமல் பிரச்சனைலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ஸ்நாக்ஸை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இருமல் தொல்லை இருக்காது. இஞ்சியில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குதுங்க. நாமளும் ஒன்று எடுத்து சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கொஞ்சமாக பொரி இருந்தால் கூட இந்த மாதிரி மறக்காமல் செஞ்சுட்டு இந்த மாதிரி நிறையவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.